Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சவுக்கு சங்கர் அவர்கள் நிறைய சீமானவர்களை பற்றி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது நம்ம ரொம்ப நல்லா பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த நிலையில் முக்கியமாக அவர் சொன்ன விஷயம் ஒன்று அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் என்னை பார்த்தா பயப்படுவீங்க, என்னை பார்த்தா பயம் உங்களுக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்கிறதெல்லாம் வந்து நான் கேட்கும் போது ஓகே சும்மா சொல்கிறாருப்பா அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீப காலங்களாக சீமான் அவர்கள் சொல்கிறத அந்த பயன்றதை நான் உண்மையாக திமுக அரசுக்கிட்ட பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சீமான் அவர்களோட அரசியல்ன்றது ம முரட்டு சம்பவமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த பதினாறாம் தேதி சீமான் அவர்கள் செய்ய போகிற பேரணின்றது வந்து தமிழக அரசியலே மாற்றி போகும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த பேரணி தான் எல்லாமாவுமே இருக்க போகுது அப்படின்ற மாதிரி எல்லா அரசியல் நிபுணர்களும் சொல்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புகளில் வந்து நிறைய பேர் வந்து சீமான் அவர்கள் கூட ஆதரவு நிற்கிறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அதில் முக்கியமாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக வந்து நின்று பேச போகிறாரு, அந்த பேரணியில் கலந்துக்க போகிறாரு அப்படின்றது மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. திருப்பூரில் இது நடக்குதுன்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இது மிகப்பெரிய அரசியல் மாற்றத்துக்கான மிகப்பெரிய ஒரு ஒரு திருப்பு முனையாக இருக்கும். இந்த இந்த தமிழக அரசியலில் ஒரு புயலாக இந்த பேரணி இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சவுக்கு சங்கர் அவர்கள், அதுக்கப்புறம் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள்லாம் நிறைய சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சீமானவர்களோட அரசியல்ன்றது வந்து மிக பெருசாக ஒன்று இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல்வாதியாக சீமானவர்கள் இருக்கார். முக்கியமாக வந்து இப்போ வந்து பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, ஃப்ரிஞ்ச் பார்ட்டி அப்படின்னு சொன்னார். அவர் முக்கியமான ஒரு பிளேயர் இல்லை இந்த தமிழக அரசியலில் அப்படின்னு சொல்லிட்டு சீமானவர்கள் நேரடியாக தாக்கி பேசியிருந்தார். அதுக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் கேட்கும்போது, எட்டு வருஷம் பதினெண்டு பதினாலு வருஷமாக கட்சி வச்சிருக்கிற ஒரு ஃப்ரிஞ்ச் பார்ட்டினா நீங்கள் யார் அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்டிருந்தாரு. சும்மா வாய்க்கு வருதுன்றதுக்காக பேசக்கூடாது. எட்டு சதவீத வாக்கு இருக்குது. தமிழ்நாடோட மிக முக்கியமான அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்றது எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.